அதாவது நண்பர்களே, இந்த கோபி அதுக்கு பக்கத்தில் அந்தியூர் நோக்கி ஒரு போயிட்டுருக்கேன். போகிற வழியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் கோபினாலே உங்களுக்கு தெரியும், வயலும் வயல் சார்ந்த இடமும் தான்ட்டு. அடடடா, அதாவது அங்கங்கே நிறுத்தி அவங்கவுங்க நின்று இறங்கி அந்த வயல்வெளியில் ஓரமாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்தளவுக்கு இது ஒரு சிறப்பான இடம். எத்தனை ஆயிரம் பேர்த்துக்கு வந்து எத்தனை ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த வழியாக போகிறாங்க வர்றாங்க. எல்லாருடைய கண்களுக்கும் குளுமையாக அவ்வளோ அற்புதமாக. இது வந்து இது இயற்கை சூழல், கிராம சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எவ்வளோ பேர் இதை வந்து மதிக்கிறாங்க. இவ்வளோ செய்கிற அந்த விவசாயிகளை நம்ம மதிக்கிறோமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த விவசாய விளை பொருட்களுக்கு நம்ம உரிய விலை கொடுத்து வாங்கினா தான் இது போன்ற விவசாயம் தொடர்ந்து செயல்படும் என்பதை நம்ம மனசில் வச்சுக்கணும். அற்புதமான இது அந்தியூர் குதிரை சந்தை. இன்னையோட கடைசி நாள், அதை நோக்கி தான் போயிட்டுருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு நேரில் வாங்க, இல்லாட்டி என்னுடைய காணொளி பாருங்கள். Muthu mama YouTube சேனலுக்காக முத்து பாரதி, திருப்பூர்.